கிராச் அடிச்சு விட்டுருவோம். மேட்ச் முடிஞ்சுச்சு. டக்குன்னு ஓடியாங்க.
இன்றைய கபடி போட்டிக்கு பரிசினை வழங்குபவர்கள் முதல் பரிசு ரூபாய் 8000 வழங்குபவர் திரு கரு ஆதிநாராயண தேவர், மருதுசேனை தலைவர். இரண்டாம் பரிசு ரூபாய் 6000 மற்றும் வெற்றி கோப்பை திருமதி எம் விசய ஹலோ VA Murugan.
அழகிய பிக்ஸா.
எந்த டீம் ஆட போறீங்கன்னு பாருங்க, மாத்தி ஆடுறீங்களா?
அண்ணே பி தானே இங்க இருக்கு.
மாந்தோப்பு ஏ கீழே அழகியநல்லூர். உங்களுக்கு அவங்களுக்கு ரவுண்டு இந்த கிரவுண்ட்ல. அங்க நீ என்னமோ போட்டிருக்காங்கடா.
நீ முத்து, நீ முத்து நினைவு பாசறை கீழ அழகியநல்லூர்.
அது யாரா? போனஸ் ஆவியூர் இருக்கு. ஒண்ணு தண்ணி வேணுமா? செகண்ட் ரைடு வலையங்குளம்.
மூன்றாம் பரிசு ரூபாய் 5000 மற்றும் வெற்றி கோப்பை முத்துப்பாண்டி நினைவு பாசறை மாந்தோப்பு. நான்காம் பரிசு 4000 ரூபாய் மற்றும் வெற்றி கோப்பை முத்துபாச தென்றல் ஆவியூர்.
லைன் நம்பரா?
5, 6, 7, எட்டாம் பரிசு திருமதி சீதாலட்சுமி கீழ அழகியநல்லூர்.
அங்க உட்காரக்கூடாது தம்பி.
அனைவரும் மைதானத்திற்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நீ NKK நீ முத்து நினைவு பாசறை வாங்கப்பா. உங்களுக்கு ஆப்பு நட்டு வந்துட்டாங்க மாந்தோப்பு பி வாங்க. நீங்க என்ன எவ்வளவு நேரம் ஆகும்?
இரு அணிகளுமே சமப்புள்ளி 1-1. ஆவியூர் 1, வலையங்குளம் 1. ஃபர்ஸ்ட் கோட்ல மாந்தோப்பு ஏ, கீழே அழகிய நல்லூர். வந்துருங்க, லேட் பண்ணாங்க.
நீ முத்து வாங்கனே. நீ முத்து நினைவு பாசற வாங்க.
வளையங்குளம் ஒரு புள்ளி. வளையங்குளம்.
கமிட்டி எப்படி பண்றீங்க?
ஃபோர்த் ரைடு வளையங்குளம்.
நீ முத்து நினைவு பாசற கீழ அழகிநல்லூர் வாங்க.
வளையங்குளம் 2, ஆவியூர் 1. விவரம் வளையங்குளம்.
டைம் ஆகிக்கிட்டே போகுது, வாங்க.
தம்பி, டைம் அவுட் ஃபார் வளையங்குளம். லைன் நம்பர் கோட்டை பாருங்க.
தம்பி கீழே.
Fourth raid Aviyur.
அண்ணே நீ முத்து வானே. என்னண்ணே என்ன உங்களுக்கு ஆப்போனட் வந்து சோர்வு அடைஞ்சிட்டாங்கண்ணே, வாங்கண்ணே.
எவ்வளவு நேரம் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கயா.
நின்றுகிட்டே இருக்காங்கண்ணே பாவம். கீழ அலையநல்லூர் நீ முத்து வானே.
டைம் அவுட் ஃபார் ஆவியூர். இரு அணிகளுமே 2-2. வளையங்குளம் 2, ஆவியூர் 2. அஞ்சாவது raid Valayankulam. Third raid do or die. Third raid do or die raid.
அண்ணே நீ முத்து கீழ அலையநல்லூர் வாங்கண்ணே.
கையில கையில கையில.
ஏனே அங்கேயே நின்றுகிட்டே இருக்கீங்களே மஞ்சப்படிய.
பாருங்க இல்லாட்டி ஸ்கிராச்.
என்ன ஏனே அங்கேயே நிக்கிறீங்களே.
Fifth raid Aviyur. Aviyur 3, Valayankulam 2. என்பை ஆவியூர். மாந்தோப்பு ஏ, கீழ அழகியநல்லூர் வாங்க. ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் மாந்தோப்பு ஏ, கீழ அழகியநல்லூர்.